கண்டிப்பா. குறிப்பா ரெண்டு ப்ராஜெக்ட் நான் சொல்லலாம்னு இருக்கேன். ஒன்னு வந்து கடைசியா பண்ண ப்ராஜெக்ட், MS Prasad அப்படிங்கிற ஒரு பிரசாத் பிலிம்ஸ், நிறைய ரஜினி படங்கள், நிறைய பழைய படங்கள் நிறைய எடுத்திருக்காரு. அந்த ப்ரொடியூசர் வந்து அவர் வேண்டுதலுக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதி சூரிய கட்டாரி இல்ல நந்தகா அப்படிங்கிற பேர்ல அவருக்கு சிலையில கையில வச்சிருக்கிற வாள் வந்து நம்மளுக்கு அந்த ஆர்டர் வந்துச்சுங்க. அதை நம்ம பண்ணி கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2.25 கிலோ கோல்டு, ஒரு 6 கிலோ சில்வர் வச்சு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 2021.
ஓ, இப்ப வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதி கையில இருக்கிறது நீங்க செஞ்ச
அவர் கையில இருக்கிற வாள் செஞ்சது நம்ம தனியா நம்ம இங்க கோயம்புத்தூர்ல நம்மளோட நகாஸ் கை வேலை சிறந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆர்டிசன்ஸை வச்சு அவங்களுக்கு டிமாண்ட். இப்போ தேவஸ்தானம் திருப்பதி தேவஸ்தானத்துல போய் உட்காந்து 2 மீட்டிங் நடத்தி அவங்க சொல்ற டிசைன்லாம் வர வச்சு பழைய ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து
உங்களுடைய பழைய.